Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மலைக்கு பேர் சமணர் மலை அப்படின்னு பேருங்க. இது மதுரைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இது கன்னியாகுமரி காஷ்மீர் 4 வழி சாலை இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு முறையாவது இந்த மலையில் ஏறி பார்த்துடணும் அப்படின்னு நான் ரொம்ப விரும்பிகிட்டு இருந்தேன். மதுரையிலிருந்து தேனி ரோட்டில் வரும்போது ஒரு பாலம் இருக்கு இல்லையா, அந்த பாலத்தை விட்டு இறங்கின உடனேயே இந்த மாதிரி ஒரு போர்டு தெரியும். இந்த சமணர் படுகை கீழக்குயில்குடிங்கிற அந்த கிராமத்தில் தான் இருக்குது. மதுரையில் இந்த இடத்துக்கு பேர் நாகமலை புதுக்கோட்டை. இப்போ நாம் லெஃப்ட் எடுக்கணும். நான் கூட சமணர் படுகைனா ஏதோ தமிழ்நாட்டில் இருந்தவங்க தான் நினச்சிக்கிட்டு இருந்தா, இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது அது ஜெயின்ஸான். ஜெயின் ஹில்லுனா சமணர் மலைன்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கீழே குயில்குடி அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு லெவல் கிராசிங் இருக்குது. இதை கடந்து தான் நம்ம போகணும். அந்த பகுதியில் அந்த மரங்கள் தெரியுது இல்லையா, அதுதான் அந்த ஊர். இங்கேயும் அந்த மலையை ஏதோ வெட்டியிருக்காங்க போல் தெரியுது. பரபரப்பான மதுரைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு அழகான அமைதியான கிராமம் இருக்கிறத இப்போ தான் பார்க்குறேன். நாம் இப்போ கீழக்குயில்குடி அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த கிராமத்துக்குள்ளே நுழையிற இடத்துலையே இப்படி ஒரு ஆலமரம் விழுதுகளோடு இருக்குது. இந்த ஆலமரத்துக்கு இந்த பகுதியில் ஒரு கோயில் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஒரு ஆட்கள்லாம் உட்காந்துக்கிறாங்க. பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த குளத்துக்கு பக்கத்தில் அந்த முன்னாடி தெரியுற மலைக்கு அடிவாரத்தில் அது வந்து கருப்பசாமி ஐயனார் ரெண்டு சாமிகளை வச்ச ஒரு கோயில் இந்த ஊர் மக்கள் கட்டினது. இந்த கோவில் குளம் புனிதமானது, யாரும் அசுத்தப்படுத்தக்கூடாதுன்னு ஊர் கட்டுப்பாடு இருக்குது. தெரியுதா? இந்தா போகிறோம். மேலே என்ன இருக்கு? மேலே என்ன இருக்கு? அங்கே தான் சித்தர் கோயில் இருக்கா?
பின்னாடி போங்க. சமணர் படுக்கை இதுக்குள்ள.
இதுக்குள்ளையா?
ஆமா, மேலே கோயில் இருக்கு, தெப்பம் இருக்கு.
இப்போ முதல்ல நாங்கள் எதுக்கு போகணும்?
இங்க போங்க, குகைக்கு போங்க, அப்புறம் படி ஏறி மேலே போய் பாருங்க.
ஆ, அதுக்குள்ளே டயர்டாயிரும். அதனால் மேலே போயிட்டு வந்தால் என்ன?
சரி, வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ, எதா வாங்க, எதா வாங்க.
வெயிலுக்கு. வாங்கிட்டு போங்க.
இந்த இடத்துல ஒரு அம்மா பொரி கடலை இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னா சாப்பிட்றதுக்கும் சுற்றுலா பயணிகள் வாங்கிக்கிடுவாங்க, அல்லது இந்த கோவில் குளத்தில் கிடக்கிற மீன்களுக்கும் போடுறாங்க.
கோயில் தெப்பம் எல்லாமே இருக்கு.
இது வந்து கருப்பசாமியா?
இது கருப்பு மலையடி ஐயனார் கருப்பணசாமி.
Malaiyadi Ayyanar Karuppasamy.
Ayyanar Karuppannasamy.
Okay okay. இந்த கோயிலுக்கு பேர் மலையடி ஐயனார் கருப்பசாமின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னு நான் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரேன். அப்புறம் இந்த இடத்துல ஜெயின் சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரியான உச்சி வெயிலில் வந்திருக்கோம், காலெல்லாம் சுடுது. இந்த இடத்துல ஒரு சமணர் பள்ளி இருந்ததாகவும் அது காலப்போக்கில் இடிஞ்சு போனதுனால அதிலிருந்த சில சிலைகள் இந்த கோயிலில் கொண்டு வந்து வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து இந்த ஊர் மக்களால் கட்டப்பட்ட ஒரு கோயிலாக இருக்குது. வீடியோ கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொறுங்க, சாமி கும்பிட்டுக்கலாம். இந்த கோயிலில் இருக்கிறது மாதிரி வேறு எங்கேயும் நான் பார்த்ததில்லை. ஒரே இடத்துல காவல் தெய்வங்களான ஐயனாரும் கருப்பசாமியும் இருக்காங்க. நீங்கள் எங்கேயாவது இது போல் பார்த்துருந்தீங்கன்னா தகவல் சொல்லுங்கள். இப்போ சரவணை வாங்கிட்டு வந்த பொரி, கடலை இதுகளையெல்லாம் இந்த குளத்துல உள்ள மீன்களுக்கு இரை போடுவோம் வாங்க. இந்த இடத்துல தொல்லியல் துறை சார்பாக ஒரு போர்டு வச்சுருக்காங்க, டூஸ் டோன்ட்ஸ். இதுதான் நம்ம மேலே ஏறி போக வேண்டிய பாதை. நம்ம அதுக்கப்புறம் போவோம். முதல்ல இந்த பொரியை மீன்களுக்கு போட்டு வந்துடுவோம். இந்த மீன்களை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும், பெருசு பெருசாக இருக்குங்க. பொதுவாக குளங்களில் இவ்வளவு பெரிய மீன்கள் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியலை. நான் இப்போ தான் பார்க்குறேன். ஆனாலும் இதை யாருமே பிடிக்க மாட்டேங்கிறாங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது என்ன வரும்னு பக்கத்தில் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னைய வியப்பில் ஆழ்த்தியது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மீன்களை தெய்வமாக பார்க்குறாங்களாம் இவங்க. இந்த ஊர் மக்கள் யாருமே இதை பிடிக்கவும் மாட்டாங்க, ஏலமும் போடவும் மாட்டாங்க, சமைக்கவும் மாட்டாங்க. அப்போ இந்த மீன்களுடைய ஆயுட்காலம் எப்படி அப்படின்னு கேட்கும்போது, அதான் வளரும், பெருசாகும், ஒரு வேளை அதுக்கப்புறம் காணாமல் போயிடும். அப்படின்னா அது மாண்டு போகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதோடைய வழித்தோன்றல்களாக புதிய புதிய மீன்கள் உண்டாகி இந்த குளத்தில் இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குகளாம். சரி, இப்போ நம்ம அந்த மலையில் ஏறி போகலாம்.
எத்தனை படிகள் இருக்குன்னா தெரியாது. இங்கே நின்று நீ இப்போ கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டே இருன்னு.
ஏற்கனவே சிலர் அங்கே மேலே ஏறி போயிட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நமக்கும் ஒரு நம்பிக்கை வருது.
கிட்டத்தில் போய் பார்த்த போது தான் தெரியுது அவங்க நம்ம ஊருக்காரவங்க கிடையாது, எங்கள் கர்நாடகாவிலேருந்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன், எப்படி மேலே போயிட்டு வந்தீங்களே எப்படி இருக்குன்னு. அவங்க சொன்னாங்க, ஐயோ அப்பா நாங்கள் மேலேயே போக முடியல, பாதியிலே திரும்பி வந்துட்டோம் அப்படின்னாங்க. சரி நான் மேலே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா ஆல் the best அப்படின்னாங்க. Thank you சொல்லிவிட்டு அப்படியே மேலே ஏறி போயிட்டு இருந்தேன். மதியம் 1 மணி, சரியான வெயில், கொஞ்சம் சிரமம் தான் அந்த பாறையில் நடந்து போகிறது.
Can I go and look at the koi? You want to go to the car? Hmm? How are you feeling today? Go to the car and sit. I'm coming.
அவங்க சரவணன்ட்ட ஏதோ கேட்குறாங்க, அவன் என்ன பதில் சொன்னான்னு தெரியல, போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சரவணன் மேலே ஏறி வந்தேன். கொஞ்சம் இருங்க, தம்பனையிலுக்கு ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துக்கிறேன். இதில் படிகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு வேலை மனக்கிட்டு எண்ணிக்கிட்டு இருந்தேன். கீழேருந்து மேலே வரைக்கும், அதாவது படிகள் வெட்டப்பட்டிருக்கிறது ஒரு குறிப்பிட்ட தூரம் தான். 118 படிகள் இருந்துச்சு. நான் என்னுடைய எண்ணிக்கை சரிதானா என்பதை ஏற்கனவே யாராவது என்னை மாதிரி எண்ணி பார்த்துருக்கவங்க சொல்லுங்கள்.
நட்டுக்கா தாழ்வா இருக்கு இல்லையா?
ஒரு சைடு, அதாவது நம்ம இடது கை பக்கம் வந்து பள்ளம் பண்ணியிருக்காங்க
ஆ
வானத்துக்கு இது
தெரியுதா?
ஆமாம்,
வழியே நடந்தே ஏறி போய் தொட
தெரியுதா? அது
தெரியும் சார்.
போகிறது மாதிரியே தெரியுதா?
அதுக்கு ரீசன் இருக்கும்.
யாராவது இந்த படிகளில் ஏறணும்னு ஆசைப்பட்டு வந்தீங்கன்னா திரும்பியே பார்க்காதீங்க. அதே போல் முன்னாடியும் பார்க்காதீங்க. தலையை கவுந்துக்கிட்டே படியை பார்த்துக்கிட்டே ஏறி போயிட்டே இருங்க. இந்த இடத்து வரைக்கும் படிகள் வெட்டப்பட்டு அப்புறம் கொஞ்சம் ஸ்பேஸு சும்மா கிடக்கு பாருங்க.
இந்த இடத்துக்கு வந்து படி இருக்காது.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி சில சில படிகள் விட்டு விட்டு வெட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக படிகளே வெட்டலை.
இங்க வந்து கொஞ்சம் படி இருக்கும்.
இந்த மலையில் உள்ள இந்த பாறை ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஒரு புல் பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு சுத்தமான பாறை.
Okay sir.
மழை நேரங்கள்லாம் இதில் ஏறணும் அப்படின்னா கஷ்டம்தான், வலிக்கிறோம். முக்கி தக்கி இந்த மலை உச்சிக்கு வந்துட்டது மாதிரி தெரியுதா? அதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது. அதுக்கப்புறமும் கொஞ்சம் தூரம் ஏறி போக வேண்டியிருக்கு. நல்ல உச்சி வெயிலுக்கும் அதுக்கும் அப்படியே தொப்பு தொப்புன்னு வேர்த்து அட கடவுளே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி ஒரு வழியாக இந்த இடத்துக்கு வந்துட்டேன். சப்பா கொஞ்ச நேரம் இங்கே நின்றுக்கிறேன். சரவணே சின்ன பையன், அவன் பாட்டுக்கு மேலே ஏறி வந்துட்டான். எனக்கு தான் சிரமமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பின்னோக்கி நடந்து பார்க்குறேன். வியூ பாயிண்ட்டுன்னு எல்லாம் சொல்கிறாங்களே, ஒத்தக்கடை யானைமலை மங்கலாக தெரியுது பாருங்க.
அப்படி இங்கேருந்து ஒரு ரவுண்ட். அப்பா நல்லா ஃப்ரீயா இருக்கு.
தூரத்தில் தெரிகிறது திருப்பரங்குன்றம் மலை. திருப்பரங்குன்றம் மலை வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கேருந்து பார்த்தா முருகன் கோயில் தெரியுது பாருங்க.
மீனாட்சி.
அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா மீனாட்சி அம்மன் கோவிலும் தெரியும். ஆனைமலை தெரியுதா பாருங்க. சரி வாங்க, இன்னும் மேலே போவோம். அதுக்கப்புறம் போய்கிட்டே இருக்கு. ஏறி வந்த வழியை இவன் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் சரவணன், பார்த்தாலே பயமாக இருக்குது. இந்த இடத்த வந்து அடைஞ்சாச்சு. இந்த இடத்துக்கு பேர் பேச்சி பள்ளம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு நீர்ச்சுனை, தானாகவே உருவானதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல உள்ளுக்குள்ள சுவரில் சுவர் சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. விசேஷ நாட்களில் இந்த பகுதி மக்கள் இங்கே வந்து தீபம் ஏற்றி வணங்குறதா சொல்லப்படுது. இந்த வரிசையை அடுக்கி வச்சிருக்க கற்களுக்கு அந்த பக்கம் யாரும் இறங்கிடக்கூடாது, கண்டிப்பாக கீழே விழுந்துடுவீங்க. இந்த நீர்ச்சுனைக்கு உள்ளுக்குள்ளே யாரும் இறங்கி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த தடுப்பு வேலி வச்சுருக்காங்க. இப்போ தண்ணி இல்லை, அதனால் நான் போய் பார்த்துட்டு வரேன். உள்ளே தான் அந்த சுவர் சிற்பங்கள் வரையப்பட்டிருக்கு. ஒரு 8 சிற்பங்கள் இருக்குது. இதில் நான் வட்டமிட்டு காட்டிய அந்த சிற்பம் மட்டும் கர்நாடகாவில் சரவண பலகுலா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே உள்ள அந்த மகாவீர் அந்த சிலையுடைய சாயலில் செதுக்கப்பட்டிருக்கு. சுவர் சிற்பங்கள் செதுக்கிறதுக்கு தோதான பாறைகளாக இருந்திருக்கு. அதாவது ஒளி வச்சு செதுக்குனா உடஞ்சி விழாது.
நான் தெரியுறேன்னா
பாண்டிய மன்னர்கள் தான் இந்த சமணர்களை ஆதரித்ததாக செய்திகள் இருக்கு. இந்த மலையில் மழை பெஞ்சு வர்ற நீர் போக இந்த பொந்து மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே இருந்து நீர் வருதுங்கிறாங்க. ஆனால் அந்த பொந்து எங்கேருந்து அந்த நீரை கொண்டு வருது அப்படின்னு தெரியலை. இதுக்கு மேலே இங்கே பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை, அதனால் நான் திரும்பிட்டேன். இந்த பகுதி மக்களாகட்டும் அல்லது ஜெயின்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இங்கே வந்தாங்கன்னா இங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிடுவாங்களாம். அவங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும்னு இந்த இடத்துல ஒரு நீர் தொட்டி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் அதில் தண்ணியே பிடிச்சி வைக்கல, ரொம்ப காலமாக சும்மா கிடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னு தெரியலை.
இதை காட்டு.
மழைக்காலமோ காற்றடி காலமோ வெயில் காலமோ எந்த காலத்துலேயும் இந்த நான் நிற்கிற இடத்துலேருந்து அந்த பக்கம் கால் எடுத்து வச்சிடாதீங்க.
சரி, வந்தது வந்துட்டோம். இந்த மலையில் இந்த பேச்சு பள்ளத்துக்கு அடுத்த பக்கத்தில் கொஞ்சம் சைடில் என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போகிறேன். இங்கே அந்த வட்ட எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எழுத்துக்கள் இருக்கிறதா சொன்னாங்க. அதை நான் தேடி பார்த்தேன். வெயில் ஓவராக இருந்ததுனால என்னால் கண்டுபிடிக்க முடியல. இந்த இடத்துலையும் இதே போல் ஒரு சின்ன சுனை இருக்குது. ஆனால் இதில் தண்ணீர் தேங்காது. நாம் இனிமேல் திரும்பி இந்த மலையில் ஏறவா போகிறோம். அதனால் கொஞ்சம் நேரம் வெயிலாக இருந்தாலும் பரவாயில்லன்னு உட்காந்துட்டேன். நல்லா வேர்த்து போச்சு, என்ன தான் பண்ணுறது, தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிட்டேன். இந்த மலையில் ஏறி பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு சின்ன பாட்டில் தண்ணி கொண்டு போயிடுங்க. மேலே ஏறி போன உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து மூச்செல்லாம் ஒரு மாதிரி நார்மல் நிலைக்கு வந்ததுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும். சரி, கீழே இறங்கலாம். அதுக்கு முன்னாடி போய் அங்கே இருக்கிற அந்த சிலை வடிவங்களாக இருக்கவங்கள்ட்ட மானசீகமாக ஒரு thanks சொல்லிட்டு வருவோம்.
இப்போ இதுலேருந்து நம்ம
அட்வென்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும்.
மேலே இங்கே
மதுரை அதை சுற்றியுள்ள மாவட்ட மக்கள் ஒரு முறை விசிட் அடிக்கலாம். உண்மையிலேயே நல்ல ஒரு இடம்தான். ஆனால் காலையில் அல்லது மாலையில் மட்டும் ஏறி போங்க. எங்களை மாதிரி நேர குறைவு காரணமாக மத்தியான வெயிலில் நாங்கள் ஏறினது மாதிரி ஏறிடாதீங்க, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இதில் இன்னொரு செய்தியும் நான் சொல்லணும். மேலே ஏறி வரும்போது இந்த படிக்கற்களில் இருபுறமும் கைப்பிடி மாதிரி கம்பிகளில் வச்சுருக்காங்க. ஆனால் சில இடங்களில் அது வந்து பிஞ்சு போய் கிடக்கு. அந்த இடத்துல ஒன்றும் இருக்காது, அந்த இடத்துல போகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக ஏறி போகணும். ஏறி போகும்போது நீங்கள் வேகமாக போகலாம், உங்களுடைய திறமை. ஆனால் இறங்கும்போது கண்டிப்பாக மெதுவாக தான் இறங்கணும். அப்பாடா, இப்போ தான் நிழல் கிடச்சிது. மேலே பார்த்தீங்கல்ல, ஒரு புல் பூண்டு கூட கிடையாது. இப்போ சமணர் மலையில் மேலே வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். சமணர் படுகைங்கிறது இந்த பக்கம் கூடி போகணும். அது போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போவோம்.
ஆப்பிள் உட்காரு.
கிராமத்து ஆட்கள் கொஞ்சம் இரக்கமான ஆட்களாக தான் இருப்பாங்க.
தண்ணி மூஞ்சில போட்டவங்க நல்லா இருக்கு.
அந்த அம்மா எங்களுக்கு தண்ணி கொடுத்து முகத்தையெல்லாம் கழுவிக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
அப்பா எதையும் கேட்டியா? இந்தா, எடுத்து வாய்.
உட்காந்தோம்னா அப்படியே அசத்திரும். அதனால் சமணர் படுகை அதை போய் பார்க்கணும், அதுதான் முக்கியமானது.
இந்த
இங்கே சிலர் போய் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க சுற்றுலா பயணிகள். நாங்களும் போய் அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வரோம். சமணர் படுகை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது படுக்கை மாதிரி இருக்கும் போல இருக்குது, அதனால தான் படுகை அப்படின்னு சொல்கிறாங்க போல இருக்குது. போய் பார்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம மலை மேலே ஏறி போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பகுதிக்கு பின்புறமாக உள்ள பகுதி தான் இது. அதுபோல் கொஞ்சம் சமமாக இல்லாமல் கற்கள் பாறைகள் உருண்டு உருண்டு கிடக்கு. இந்த பாறைகளை எதுக்காக உடைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் முடியாமல் போட்டு போயிட்டாங்களா அல்லது வேண்டான்னு போயிட்டாங்களா தெரியலை. இந்த மலை முழுவதும் திருவுருவகம் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்பட்டாலும் இப்போ நம்ம போகிற இந்த பகுதி தான் சமணர் மலை அப்படின்னு அழைக்கப்படுது.
கொஞ்ச தூரம் தான்.
இந்த இடத்துல தொல்லியல் துறை சார்பாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க சின்னதாக. அதில் வந்து ஒரு அலுவலரும் இருப்பார் போல இருக்குது பகல் நேரங்களில். சமணர் மலை ஜெயின் ஹில் அப்படின்னு இங்கிலீஷு, தமிழ், அப்புறம் ஹிந்திலையும் எழுதி போட்டிருக்காங்க. அங்கே இருந்த அலுவலர் என்ன விவரம், எதுக்கு வந்திருக்கீங்க, எல்லா விவரமும் கேட்டு தான் அனுப்புகிறாரு. அது சரிதானே? அங்கே போய் ஒரு வயது முதிர்ந்தவர் படுக்கை மாதிரியே விரித்து படுத்து கிடக்காரு. ஒருவேளை அவரும் சமணர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரா என்னன்னு தெரியல. இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கலை. இப்போ தான் ஒரு மலை மேலே கஷ்டப்பட்டு ஏறி போயிட்டு வந்தோம். மீண்டும் இன்னொரு மலையில் ஏறுறதா கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது. ஆனாலும் வந்தது வந்துட்டோம். இது வந்து கொஞ்சம் படிக்கற்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் அகலமாக. அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஏறி போயிட்டுருக்கேன். அந்த மலை மாதிரி இந்த மலை இருக்காது, இது பக்கத்துலேயே வந்துடும் சமணர் படுகை அப்படின்னு சொன்னதுனால அந்த தைரியத்தில் போயிட்டுருக்கேன். 1:30 மணி ஆயிடுச்சு. லஞ்சு வேறு சாப்பிடலையா, கொஞ்சம் டயர்டாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் இதில் உட்காந்துக்கிறேன். ஒளிப்பதிவாளர் சரவணனுக்கும் பசிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனாலும் கொஞ்சம் அந்த ஆங்கிள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இந்த பக்கம் தெரியுதா இந்த பக்கம் தெரியுதான்னு கேட்டுட்டு உட்காந்து படம் பிடிக்க சொன்னேன். இல்லைன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தும் வீடியோ நல்லா இல்லாமல் போயிடும்டா. அதுக்காக இனி கொஞ்சம் தூரம்தான், இப்போ போயிடலாம். அந்த அந்த மேலே தெரிகிற அந்த ஒரு படி மட்டும் ஏறி போயிட்டோம்னா அப்புறம் அந்த குகைக்கு போயிடலாம். மலையில் அந்த பக்கம் ஒன்று கூட கிடையாது. இந்த பக்கம் பல்வேறு வகையான மரங்கள் இருக்குது. அதில் கனிதரும் மரங்களும் இருக்குது. அப்படின்னா குரங்கு கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு வழியாக மேலே வந்துட்டோம். அடப்பாவிகளா, ரெண்டு பேரும் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபோன் பார்க்குறதுக்கு வேறு இடமே கிடையாதா, போங்கடா கீழே அப்படின்னு விரட்டி விட்டேன். வீடியோ எடுக்கிறோம் தெரிஞ்சுட்டு தலை தெறிக்க ஓடுறானுங்க. இந்த இடத்துல இயல்பாகவே ஒரு குகை மாதிரி இருக்குது. இங்கே தான் அந்த படுகை இருக்குது. இந்த குகைக்குள்ளே அந்த மேலேயும் சரி சைட்லேயும் சரி சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இதுதான் சமணர் உட்காந்துருந்த சேர் போல் இருக்குது. நான் கொஞ்ச நேரம் அதில் உட்காந்துக்கிறேன். வெளியில் நல்ல வெயில் அடிக்குது, ஆனால் இங்கே குளு குளுன்னு ஏசி போட்டது மாதிரி இருக்குது. இந்த குகையோட தரை இப்போ ரீசெண்டாக எதுவும் மெழுகி கிழுகி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்திருக்கும். இதுக்குள்ளே அந்த மகான் எப்படி இரவு பகல் பார்க்காம இருந்தார் அப்படிங்கிறது வியப்புக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. அந்த பெரிய மலையில் ஏறி வந்தது, அப்புறம் இந்த சின்ன மலையிலையும் ஏறி வந்தது. நல்லா டயர்டாயிருச்சு. கொஞ்ச நேரம் படுத்தோன்னா நல்லா தூக்கம் வர்றது மாதிரி இருந்ததுன்னா பார்த்துக்குங்க. அப்புறம் இன்னொன்று, இங்கே சாமி எதுவும் இல்லை, அதனால தான் செருப்பு போட்டிருக்கேன். இதுக்கு வேறு திட்டிடாதீங்க. சும்மா காலை கையை மடக்கி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து பார்த்தேன். ஆனால் சமணர் இப்படியா உட்காந்துருந்தார்?
காலை புண்ணல் போடணும்.
ஒருவேளை இப்படி உட்காந்துருப்பாரோ? இது ஏதோ அந்த கால முனிவர்கள் தவம் புரிகிறது மாதிரி இருக்குது. இது ஆசனாஸ் மாதிரி இல்லை. இது என்ன ஆசனம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள்.
இதுக்குள்ள கூடி இந்த இப்படி வழி இருக்குது. இதுக்குள்ள கூடி இப்படி வர்றதுக்கு வழி இருக்குது. அதுக்கப்புறம்
வாங்க இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த இடத்துல ஏதோ இந்த வீடு கட்டுறதுக்கு பிளிந்த் லெவல் வரைக்கும் கட்டுவாங்களே, அதுபோல் ஏதோ கட்டி வச்சுருக்காங்க. ஏதோ பாதுகாப்பு அம்சமாக கட்டி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கத்தில் பார்த்தாலும் வலுவலுன்னு தான் இருக்குது இந்த பாறைகள்லாம். மேலே ஒன்றும் உடஞ்சி அப்படியே அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த பாறையில் தான் அந்த முக்கியமான அந்த சுவர் ஓவியம் செதுக்கப்பட்டிருக்கு பாருங்கள்.
வந்து
இந்த மாதிரி சிற்பங்களை நீங்கள் மாமல்லபுரத்தில் பார்த்துருக்கக்கூடும். இதெல்லாம் வந்து புடைப்பு சிற்பங்கள்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு பேர் செட்டி புடவுன்னு சொன்னாங்கன்னு ஏற்கனவே சொன்னேன்ல. அது என்ன காரணம்னா, இந்த மகாவீர், இவர் தான் மகாவீரர். இவர் வந்து செட்டியார் மாதிரி உட்காந்துருக்காராம், அதனால் செட்டி புடவு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. இந்த புடைப்பு சிற்பத்தை கூர்ந்து கவனித்து பாருங்கள். இவரை முக்குடை அண்ணல் அப்படிங்கிறாங்க. அந்த கொடையை பார்த்தீங்களா, 3 கொடைகள் ஒன்றோட ஒன்று சொருகுனது மாதிரி அவர் தலைக்கு மேலே இருக்கு பாருங்க. அதனால் முக்குடை அண்ணல் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஜெயின் மதத்தினர் வந்து வழிபாடு செய்து கும்பிட்டு போகிறதா சொல்கிறாங்க. நான் அங்கேருந்து கீழே இறங்கிட்டேன். இந்த குளத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இளவட்ட கல் கிடந்துச்சு.
தூக்குடாச்சா பொண்ணு விட்டு பையன்.
நான் இளைஞனாக இருக்கும்போது எங்கள் கிராமத்தில் இந்த கல்லெல்லாம் தூக்கியிருக்கேன். இப்போ இதை தூக்க முடியுமாங்கிறது சந்தேகம்தான், அசைக்க கூட முடியல.
பார்த்துக்கிட்டீங்க.
அப்போ அந்த பொறி விற்கிற அம்மா சொன்னாங்க, ஓ, சுற்றுலா வர இளவட்டங்கள்லாம் நகட்டி நகட்டி பார்த்து அசைக்க முடியாமல் போட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
தூக்கு ஆளா இருக்காங்க.
எனக்கு முதல் முயற்சியிலே தெரிஞ்சிருச்சு இதை தூக்க முடியாதுன்னு. இருந்தாலும் சும்மா இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன்.
கொஞ்சமாவது தூக்குவோம்னு பார்த்தா முடியாது ஒரு. ஓ சரி, ஓகே. முடியில வச்சு அப்படியே நெஞ்சில வச்சே பரட்டுவாங்க.
இவர் இந்த ஊருக்கார பெரியவர் தான். இந்த பகுதிகளில் இவர் தான் இன்சார்ஜாக இருக்கார். அதாவது பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
அவர் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காரு.
இந்த ஜெயின் மதத்தை சேர்ந்தவங்களுக்கு பாண்டிய மன்னன் காலத்தில் சில இடைஞ்சல்கள் ஏற்பட்டதாகவும், அதன் மூலமாக அவர் சபிச்சிட்டதாகவும், அப்புறம் பாண்டிய மன்னனுக்கும் அந்த ஜெயின் துறவிக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டதாகவும், இதன் மூலமாக கோவில்பட்டி கழுகுமலை அப்படிங்கிற இடத்துலையும் இதே போல் குகைகள் வைத்து மெயின்டைன் பண்ணுறதாகவும், அதை பராமரிக்கணும் பாண்டியர்கள் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டதாக சொன்னாங்க.
அதை அமுக்குங்களேன், கீழே இருக்கிறத அமுக்குங்க.
அமுக்கணுமா?
அமுக்கு.
ஓ ஆடாடா, சூப்பராக இருக்கு.
சுற்றுலா போகிற இடங்கள்ல இறுக்கமாக இல்லாமல் அங்கே இருக்கவங்க முகம் தெரியாதவங்களாக இருந்தாலும் அவங்களோட கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு வர்றது தானே நல்லது. கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சில தகவல்கள்லாம் சொன்னாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே சுற்றுலா வர இளவட்டங்கள்லாம் இந்த கல்லை தூக்குறது, முடியாமல் போட்டுறது, அப்புறம் இந்த மலை மேலே ஏறுறோம்னு நினச்சி இப்போ பாதி தூரம் ஏறிட்டு திரும்பி வந்துடுறது, இப்படி அவங்களுடைய இயலாமையை நினச்சி சிரித்து சிரித்து பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அவங்களுடைய அப்சர்வேஷன் படி அவங்க சொன்னது இதுதான். இப்போ உள்ள குழந்தைகளை நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது, இவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களே வேறு மாதிரி இருக்குது. நாங்கள்லாம் பழைய ஆளுகள் இல்லையா, கம்மங்கஞ்சி கூழ் அதெல்லாம் குடிச்சிருப்போம், அதனால தான் நீங்கள்லாம் ஏறி வந்துட்டீங்க, இப்போ உள்ள பசங்களுக்கு ஏறுறது கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இல்லைங்க, அது கிரிக்கெட் வீரன் பேரை நாங்கள் இதுக்காக வச்சது அப்படின்னு சொன்னா பாருங்க. அது ஒரு கிரிக்கெட் வீரர் இருக்காரு அவர்ல பழைய ஆள். Okay bye, thank you.
மீன் போயிட்டு வாங்க போங்க.
ஒரு போட்டோ என்ன?
சரின்னு இப்போ கிளம்பலாம் அப்படின்னு புறப்பட்டு போயிட்டுருக்கும்போது சரவணனை கூப்பிட்டேன். என்னடான்னு கேட்கும்போது, இங்கே வாங்க, அந்த குளத்துக்கிட்ட இருந்து ஒரு வியூ இருக்குது, நல்ல படம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே சரி கொஞ்சம் இரு தண்ணி குடிச்சிட்டு வரேன்ட்டு போனேன்.
வேணாம்ப்பா, ஆ பண்ணிக்கலாம்.
இந்த குளம் கோடையில் வற்றாமல் இருக்கிறதுக்காக இப்படி பம்பு செட்டு போட்டு அதில் நீர் ஏற்றி அதை வற்ற விடாமல் வச்சுக்கிறாங்க. இப்போ உச்சி பொழுது மேற்கு பக்கமாக சாய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த வியூ பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். மதுரை மாவட்டத்தில் இருக்கிற கீழக்குயில்குடி கிராமத்தில் உள்ள சமணர் மலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது நாகமலை புதுக்கோட்டைக்கு போகாமல் இப்படி ஷார்ட்கட் வழியாக 4 வழி சாலையை பிடிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் இருக்குது 4 வழி சாலைன்னு இந்த ரோட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் அது தவறுதலாக போச்சு. நாகமலை புதுக்கோட்டை வழியாக போயிருக்கணும், அல்லது அரசு பல்கலைக்கழகம் ஒன்று இருக்குது, அது வழியாக வந்துருந்துருக்கணும். இந்த ரோட்டை பிடிச்சிருக்கக்கூடாது. இது இன்னொரு கிராமத்துக்கு போய் அதுக்கப்புறம் 4 வழிச்சாலையை போய் பிடிக்குது. இந்த வழியாக 4 வழிச்சாலையில் பயணிக்கும் போதெல்லாம் இந்த மலை மேலே ஒரு முறையாவது ஏறி பார்த்துடணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது இந்த பயணத்தின் மூலம் நிறைவடைஞ்சிருச்சு. இது ட்ரெக்கிங் போகிறது மாதிரியான ஒரு நல்ல அனுபவமும் கிடைச்சிது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.